தீர்வு என்ன? சொல்யூஷன் என்ன? சொல்யூஷன் சொல்யூஷன் என்னன்னா, திரும்ப அந்த எபிரேயர் பன்னெண்டே பாருங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். சொல்யூஷன், இயேசுவை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தீர்வு என்னங்க? இயேசுவை பார்த்துக்கிட்டே இருந்தாலே இயேசுவை போல நாம் ஆகிவிடுவோம். இதனால தான் மார்க் எழுதின சுவிசேஷத்தை நான் தொடங்கினேன், இதனால தான் இவ்வளோ நாள் போதிச்சேன், இதனால தான் திரும்பவும் தொடருவேன். தீர்வு என்னன்னா, இயேசுவை போல் ஆகணுமா? நீங்கள் இயேசுவை பார்த்துக்கிட்டே இருங்க. அதுதான் சொல்றாரு எபிரேயர் பன்னெண்டுல பாருங்க, வாசிக்கிறேன். திரும்ப இயேசுவை பார்த்துக்கிட்டே இருங்கன்னு எத்தனை தடவை சொல்லுது பாருங்க வசனம். திரும்ப பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, எது பாரமா இருந்தாலும் அதை தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இயேசுவை நோக்கின்றதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இயேசுவை பார்த்துக்கிட்டே ஓடுன்றாரு. ஏன் இயேசுவை பார்த்துக்கிட்டே ஓடு? ஒருவேளை உனக்கு விசுவாச குறைவு இருந்தா கூட அவர் உன் விசுவாசத்தை துவக்குகிறவர் மட்டுமல்ல, முடிக்கிறவரும் அவரே. ஆகவே உனக்கு விசுவாச குறை இருந்தா கூட, நீ வந்து கண்ணுக்கு தெரியாத காரியத்தை விசுவாசிச்சு வாழ்றது உனக்கு கஷ்டமா இருந்தா கூட அவர் உனக்கு உதவி செய்வார். அவர் அதை எப்படி பண்றாருன்றதை பார்க்க பார்க்க உனக்கும் அது ஈஸியா வந்துடும். ஆவியானவர் உனக்கு வர வச்சிருவாரு, உன்னை மாத்திருவார். விசுவாசத்துல நீ பலப்படுவாய். அவரை பார்க்க பார்க்க இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நம் பொறுமையோடே நாம் ஓட கடவோம். இரண்டாம் வசனம், அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். மூணாம் வசனம், ஆகையால், எல்லாம் சொல்லுவாங்க, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு, செழிப்பாய் சோர்ந்து போகாதபடிக்கு என்ன பண்ணணும்? தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். எல்லாம் சொல்லுங்க, அவரையே நினைத்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப வருது பாருங்க. அவரை பார்த்துக்கிட்டே ஓடுன்றாரு. இங்க சொல்றாரு, நீ சோர்ந்து போகாதபடி அவரையே நினைச்சுக்கோ. எவரையே? இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். இந்த இயேசுவை நோக்கின்னு வருது ஒன்னாம் வசனத்துல, மூணாம் வசனத்துல அவரையே நினைத்து கொள்ளுங்கள். பாருங்க, அந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம். இயேசுவை நோக்கின அர்த்தம் என்னன்னா, to direct one's attention without distraction, to fix one's eyes. கண்ணை அவர் மேலே வச்சா எடுக்கக்கூடாது, அப்படியே அவர் மேலேயே நோக்கிக்கிட்டு ஓடணும். அப்படியே அவரையே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே ஓடணும். ரொம்ப தூரம் அப்படி இப்படி அலசடிக்கப்பட்டா திரும்ப கண் அவர் மேலே போயிடணும்.
அப்ப கண்ணை அவர் மேலேயே வச்சுக்கிட்டு ஓடுன்றாரு. மூணாம் மாசத்துல என்ன சொல்றாரு? அவரையே நினைத்து கொள்ளுங்கள், அவரை பற்றியே நினைச்சுக்கிட்டு நீ வாழு. அவர் எப்படி அந்த விபரீதங்கள் எல்லாம் சகித்தார், அவருக்கு வந்த அந்த அவ்வளோ பாடையும் அவமானத்தையும் எப்படி சகித்தான்றதை நினைச்சுக்கிட்டே நீ அதை அதை பார்க்க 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 நீ அந்த மாதிரி ஆயிடுவ. உன் ஹீரோ எப்படியோ நீனும் அப்படி ஆயிடுவ. ஹீரோவை காப்பி பண்ண ஆரம்பிச்சிருவ. சின்ன பிள்ளை கூட பாருங்க, தங்களுக்கு யார் ஹீரோவோ அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சில சின்ன பிள்ளைங்களாம் இந்த கார்ட்டூன்ஸ் பார்ப்பாங்க, அதில் கொஞ்ச காலம் வந்து சூப்பர்மேன் அவங்களுக்கு ஹீரோவாக இருப்பாங்க. அப்போ சூப்பர்மேன் மாதிரி பறக்கணும், இல்லை ஸ்பைடர்மேன் மாதிரி இதை பண்ணணும் அதை பண்ணணுன்னுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு யாரும் சொல்லித்தரல, நீ சூப்பர்மேன் மாதிரி பறக்க பாரு, பெட்லேருந்து குதி அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்க, அந்த பிள்ளை குதிக்குது பறப்பேன்னு நினச்சி. ஏன் அதையே பார்த்துக்கிட்டு இருக்கு, அதையே ரசிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? அது மாதிரி இருக்கணும் அது மாதிரி இருக்கணும்னு. அதுதான் கிறிஸ்தவ மாறுறதுக்கு வழி என்ன? இயேசுவே பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு பார்க்க பார்க்க ஆவியானவர் நம்மளை போக போக இயேசுவை போலவே மாற்றிக்கிட்டே வருவார். இன்னைக்கு பாருங்க, இந்த ஒரு ஆராதனையில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த ஒரு சபையில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த மாதிரி உலகெங்கிலும் எத்தனை பேர் இன்னைக்கு இயேசுவை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, ரெண்டாயிரம் வருஷமா எத்தனை பேர் இயேசுவை மகிமைப்படுத்தி இருக்காங்க, இயேசுக்காகவே வாழ்ந்திருக்காங்க, இயேசுக்காகவே உயிரையே கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கிறப்போ அவர் சிலுவையில சகிச்ச அந்த பாடும் அவமானம் கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை, விஷயம் இல்லாத போலதான் தெரியுது. இதோட கம்பேர் பண்ணிட்டா ஐயோ, அவர் அப்படிதான் எடுத்துக்கிட்டார், அவர் அப்படிதாங்க எடுத்துக்கிட்டார். அவர் அப்படி எடுத்துக்கலன்னா அதை சகிச்சிருக்க முடியாது. அவரும் மனுஷன் தானே, அவர் வெறும் கடவுள் மட்டும் இல்லை, அவர் மனிதனாகவும் இருந்தார். அவர் அப்படி எடுத்துக்கொண்டதுனால தான் அவர் அதை சகிக்க முடிஞ்சது, நிலைத்திருக்க முடிஞ்சது. நம்பிக்கையை அவர் இழக்காம தொடர்ந்து நிலைத்தார். இப்போ இதுதான் நமக்கு மாடல், முன்மாதிரி. எப்படி அவருடைய அவமானம் கோடி மடங்கு மகிமையாய் திருப்பப்பட்டதோ அது போல நமக்கு வருகிற ம அவமானம் கூட இந்த வாழ்க்கையிலேயே சரி, பிறகு நித்தியத்தில் பல மடங்கு மகிமையாய் அது திருப்பப்படும். இதில் சந்தேகமே இல்லை. இதை நினச்சிக்கிட்டே வாழுங்க. இதை ஒரு லேசான காரியமாக எடுத்துப்பீங்க.